ஒற்றை மனிதரிடமிருந்து. இது காலநிலை பருவ மாற்றம் நகல நிகழக்கூடிய காலம். ஏறத்தாழ தென்மேற்கு பருவமழை காலத்திலிருந்து வடகிழக்கு பருவமழைக்கு நாம் காலம் காண்கின்றோம், இடமாற்றம் காண்கின்றோம். அப்படி நடக்கின்ற பொழுது சர்வசாதாரணமாகவே எல்லோருக்கும் காய்ச்சல், தலைவலி மற்றும் சளி பிடித்தல் போன்றவையெல்லாம் நடக்கும். ஒரு வீட்டில் ஒருவருக்கு காய்ச்சலோ சளியோ வந்துவிட்டால் உடனடியாக மற்றவர்களுக்கும் அது பரவுகிறது என்பதை நாம் நமது வீட்டில் கண்ணார காண்கின்றோம் அல்லவா? அதே போன்றுதான் தூய பவுல் என்று சொல்கின்றார், ஒரே ஒரு மனிதரிடமிருந்து பாவம் எல்லோருக்கும் பரவியது என்கின்றார். அந்த ஒரே ஒரு மனிதன் யார்? ஆதாமும் ஏவாளும் தான். அவர்கள் செய்த பாவம் மற்றும் பாவத்தின் பலன்கள் அவர்களிடமிருந்து எல்லா மனிதருக்கும் தலைமுறை தலைமுறையாக கருத்த கருத கடத்தப்படுகிறது என்பதை மிக அழகாக குறிப்பிட்டு சொல்கின்றார். இதற்கு நேர்மாறான ஒரு கருத்தையும் அவர் குறிப்பிட தவறுவதே இல்லை. அது என்ன தெரியுமா? ஒரு வீட்டில் ஒருவர் வெளியே கிளம்புகின்றார். தன்னிடம் இருக்கக்கூடிய நறுமணத்தை எடுத்து தனது ஆடைகளில் அடித்துக் கொள்கின்றார். அப்படி அடித்துக் கொள்ளும் பொழுது அந்த நறுமணம் அந்த ஆடையில் மட்டுமா இருக்கின்றது? இல்லை, அந்த அறை முழுவதும் பரவுகிறது. அங்கு இருப்பவர்கள் எல்லோருக்கும் இனிய நறுமணத்தை தருகின்றது அல்லவா? அதே போன்றுதான் ஒரே ஒரு மனிதரின் அளப்பரிய மிக உயர்ந்த பலியானது எல்லோரையும் பாவத்திலிருந்து விடுவித்தது. யார் அந்த ஒரே ஒரு மனிதர்? மனித உருவெடுத்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன் இன்னுயிரை பலியாக தந்ததால் அவரது ரத்தம், அவரது பலி எல்லோருக்குமே மீட்பை கொண்டு வந்து சேர்த்தது என்பதை கூறுகின்றார். நமது வாழ்க்கைக்கு கடந்து வருவோமே. ஒரே ஒரு மனிதனாக இருந்து ஆதாம் எல்லோருக்கும் பாவத்தை கொண்டு போய் சேர்த்தார். ஒரே ஒரு மனிதராக இருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லோருக்கும் மீட்பை கொண்டு வந்து சேர்த்தார். இப்போது நான் ஆதாமாக இருக்க விரும்புகிறேனா, இயேசு கிறிஸ்துவாக இருக்க விரும்புகிறேனா? நிச்சயமாக நாம் இயேசு கிறிஸ்துவாகத்தான் இருக்க ஆசைப்பட வேண்டும். உணர்ந்து பார்த்து ஒரே ஒரு மனிதராகி நம்மிடமிருந்து நமது சந்ததிக்கு புண்ணியம்தான் போய் சேர வேண்டும் என்று உணர்ந்து நல்லதையே செய்ய கற்றுக்கொள்வோம்.